தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இன்றைய தினத்துல ஆண்டவர் உங்களுக்காக தந்த தேவ வார்த்தை வேத வசனம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். ஆதியாகமம் 17:8 வசனம். நீ பரதேசியாய் தங்கி வருகிற கானான் தேசம் முழுவதையும் உனக்கும் உனக்கு பின்வரும் உன் சந்ததிக்கும் நித்திய சுதந்திரமாக கொடுத்து நான் அவர்களுக்கு தேவனாய் இருப்பேன் என்றார். பாருங்க, நீ பரதேசியா தங்கி வருகிறார் கானான் தேசம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. இப்போ வந்து ஆபிரகாம் இருந்த தேசத்திலிருந்து அந்நிய தேசம் கானான் தேசத்துக்கு போயிருக்கிறாரு. இவரோட தேசம் வேற, இவர் பிறந்த இடம் வேற, இவர் வந்து வளர்ந்த இடம் வேற. ஆனா இவர் வந்து இப்ப அறியாத தேசம் ஆண்டவருக்காக ஆண்டவர் காட்டின அந்த தேசத்துக்கு போயிருக்காரு. இதை கேட்கிற அருமையான சகோதரன் சகோதரியில, நீங்க கூட ஆண்டவருக்காக எந்த இடத்துல இருந்தாலும் சரி, அல்லது நீங்க வேலை நிமித்தம் எங்கே போயிருந்தாலும் சரி, நீங்க கஷ்டப்பட்ட இடம், நீங்க இருக்கிற இடத்துல நீங்க வந்து ஒரு பிழைப்புக்காக கூட போயிருக்கலாம். உங்களை பார்த்தா மற்றவர்கள் மத்தியில வந்து ஒரு பரதேசியாக, ஒரு பிச்சைக்காரர்களாக, ஒரு ஏழையாக, ஒரு எளியவர்களாக, மதிக்கிறதுக்கு தகுதியானவர்களாக காணப்படாது போல மற்றவர்கள் பார்வையில உங்களுக்கு தோணும். நான் இப்படி இருக்கிறேனே, நான் கஷ்டத்துல இருக்கிறேனே, எனக்குன்னு ஒன்றுமே இல்லையே, என்னோட பிள்ளைகளுக்கு ஒன்றுமே இல்லையே, நான் வெறுமையா இருக்கிறேனே, நான் ஒரு பரதேசியா போல இருக்கிறேனே, நான் ஒரு அனாதையா போல இருக்கிறேனே, எனக்கு யாரும் இல்லையே, எனக்கு ஒன்றுமே இல்லையே, ஒரு வீடு இல்லையே, ஒரு வாசல் இல்லையே, வந்து ஒரு இடம் இல்லையே, ஒரு கடன் இல்லையே, எதுவுமே இல்லையேன்னு சொல்லி நீங்க வந்து ஏங்கி தவித்து கொண்டிருக்கிறோம். ஆனா ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கிறேன்னு சொல்றாரு. ஆனா நீ எந்த இடத்துல நீ பரதேசியாக இருக்கிறியோ அந்த இடத்துல நான் வந்து என்ன செய்வேன், உன்னை ஆசீர்வதிப்பேங்கிறாரு. நீ பரதேசியா தங்கி இருக்கிற கானான் தேசம் முழுவதையும் உனக்கும் உன் பின்வரும் உன் சந்ததிக்கும் தருவேங்கிறாரு. நீ தங்கி வர அந்த தேசத்துல என்ன செய்வேன், அந்த தேசம் முழுவதற்கும் நீ ஒரு வந்து ஒரு தலைவராக, ஒரு அதிகாரியாக, நல்ல ஒரு உயர்த்தப்பட்ட நிலையில எல்லாரும் பாக்குறது போல உனக்கு அந்த தேசத்துல நான் வந்து நீ இருக்கிற இடத்துல உன்னை ஆசீர்வதிப்பேன். நீ இருக்கிற இடத்துல உனக்கு இடத்தை தருவேன், நீ இருக்கிற இடத்துல உனக்கு வந்து உன்னை உயர்த்துவேன் அப்படின்னதும் இந்த இடத்துல நம்ம அதனுடைய அர்த்தத்தை நம்ம பாக்குறோம். இது கேட்கிற அருமையான சகோதரன் சகோதரியில, நீங்க சோர்ந்து போகாதீங்க. நான் வந்து ஒன்றுமே இல்லைன்னு சொல்லி பெருமையாக இருக்கிறேன்னு சொல்லி நீங்க கலங்காதீங்க. ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாரு. சர்வ வல்லமுள்ள தேவன், தேவாதி தேவன், ஆபிரகாம் தேவன் உங்களோடு இருக்கிறாரு. அவர் ஆசீர்வதித்த தேவன் உங்களையும் ஆசீர்வதிப்பாரு. உங்களுடைய பின்வரும் உங்களோட சந்ததியை, உங்களோட பிள்ளைகளுடைய காலத்தை ஆண்டவர் ஆசீர்வதிப்பாரு. ஒரு உயர்ந்த நிலைமைக்கு கொண்டு வருவாரு.
இதை கேட்கிற யாரா இருந்தாலும் சரி, உங்களோட ஆண்டவர் பேசுறாரு. இந்த வார்த்தை உங்களுக்கு பிரயோசனமாக இருக்கும். இதனால் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்க நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரிசுத்தம் நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி தகப்பனே. அப்பா, அந்த வேத வசனத்தை கேட்ட உடைய பிள்ளைகள் யாரா இருந்தாலும் ஆண்டவரே, இதை கேட்கிற அருமையான சகோதரன் சகோதரி எல்லாரையும் ஆசீர்வதிங்கப்பா. எல்லாருக்கும் நல்ல சுகம் பலம் ஆரோக்கியத்தை கொடுங்க தகப்பனே. ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். யாரெல்லாம் ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், எனக்கு ஒன்றும் இல்லை, என்ன வெறுமையா இருக்கிறேனேன்னு சொல்லி ஆண்டவரே, அப்பா நான் பரதேசியை போல இருக்கிறேன், நான் ஏழையா இருக்கிறேன்னு சொல்லி ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், எனக்கு ஒன்றுமே ஒரு ஆசீர்வாதமே இல்லைன்னு சொல்லி ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஏங்கி கொண்டிருக்கிறார். உடைய பிள்ளைகள் யாரா இருந்தாலும் சரி, இந்த ஆண்டவரே இந்த வார்த்தையை கேட்கிற யாரா இருந்தாலும் சரி, இந்த நேரத்தில் அவர்களை ஆசீர்வதிங்கப்பா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், அவர்களை ஆசீர்வதிங்க. அவர்கள் தங்கி இருக்கிற இடத்துல அவர்களை நீர் உயர்த்துங்க ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். எல்லாருடைய பார்வையில நீர் ஆசீர்வதிங்க ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். நன்றி தகப்பனே. ஏசாப்பா உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாள்ல பிறந்த நாளை சந்திக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, பெரியவர்களை ஆசீர்வதிங்க, திருமண நாளை சந்திக்கிற குடும்பத்தினர்களை தேவன் ஆசீர்வதிங்க. ஏசாப்பா குழந்தை பாக்கியம் இல்லாம இருக்கிறவர்களுக்கு ஆண்டவரே குழந்தை பாக்கியத்தை கொடுத்து ஆசீர்வதிங்க. ஏசாப்பா உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், நன்றி தகப்பனே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். வியாதியும் படுக்கையில் இருக்கிறவர்களுக்கு விடுதலை கொடுங்க ஐயா. மருத்துவமனையில தங்கி இருக்கிறவர்களுக்கு, உயிருக்கு போராடி கொண்டிருக்கிற எல்லாருக்கும் விடுதலை கொடுத்து ரட்சிங்க, ஆசீர்வதிங்கப்பா. ஏசாப்பா வியாபாரிகளை ஆண்டவரே அப்பா கடன் பிரச்சனை இருக்கிறவர்களுக்கு ஆண்டவரே கடனை கொடுக்கறதுக்கு, வியாபாரம் நடக்கிறதுக்கு உதவி செய்யுங்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம். பிளாட்டு பாரங்கள் எல்லாம் சின்ன சின்ன வியாபாரங்களை செய்யறவர்களை தேவன் ஆசீர்வதிங்க. ஏசாப்பா விவசாயிகளை தேவன் ஆசீர்வதிங்க. விவசாயங்கள் பாதிப்பு வராதபடி நீர் ஆண்டவரை பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. விவசாயம் செழிப்பா எங்க தேசத்துல நடக்க உதவி செய்யுங்கப்பா. ஏசாப்பா எங்க தேசத்துல ஆகார பஞ்சங்கள் ஆண்டவரே, காய்கறி பஞ்சங்கள் ஆண்டவரே எதுவும் வராதபடி நல்ல செழிப்புள்ள தேசமா எங்க தேசத்தை நீர் மாற்றுங்க. விவசாயங்களை தேவன் ஆசீர்வதிங்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி அப்பா. ஏசாப்பா உமக்கு ஸ்தோத்திரம். மீனவர்களுக்காக ஜெபிக்கிறேன், அவர்களையும் தேவன் ஆசீர்வதிங்க. அவர்களுக்கு உம்முடைய பாதுகாப்பு உண்டாகட்டும் தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம். கிரியை செய்யுங்கப்பா. படிக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க பாரு ஆண்டவரே. ஞானத்தினாலே நிரப்புங்க ஆண்டவரே. சமாதானற்ற நிலையில இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் சமாதானத்தை கொடுங்க ஆண்டவரே. எல்லாரும் உயர்த்துங்க ஏசாப்பா. அந்த நாள் எல்லாருக்கும் ஆசீர்வாதமா இருக்கேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பரிசுத்தம் நல்ல பிதாவே, ஆமென்.